Reflect Tamil Nadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பேராசான் jeeva அவர்களின் அறுபத்தி ஓராம் ஆண்டு நினைவேந்தல். பேராசான் jeeva அவர்களின் அறுபத்தி ஓராவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வடசென்னை மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் வேம்புலி தலைமையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஆர் முத்தரசன் அவர்கள் தண்டையார்பேட்டை மணிகுண்டில் அமைந்துள்ள jeeva திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து புகழ் அஞ்சலி உரை நிகழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து மாநில துணைச் செயலாளர் ந.பெரியசாமி, விவசாய தொழிலாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் ஆ.பாஸ்கர் மலர் தூவி புகழ் அஞ்சலி நிகழ்த்தினார். மேலும் தென் சென்னை மாவட்ட செயலாளர் சிவா, மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ப.கருணாநிதி, மாநகர மாமன்ற உறுப்பினர் ரேணுகா, வடசென்னை மாவட்ட பொருளாளர் கி.சு.குமார் மற்றும் திரளான தோழர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இறுதியாக ஜெய்சங்கர் நன்றியுரை நிகழ்த்தினார்.
அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து வீர சபதம் ஏற்றிருக்கிற தோழர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் மாவட்ட செயலாளர் தோழர் வெங்கடேஷ் அவர்களே, எனக்கு பின்னால் ஜீவாவுடைய சிறப்புகளையும் வரலாற்று தியாகங்களையும் எடுத்துக் கூறுவதற்கு வருகின்றிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் இரா முத்தரசன் அவர்களே, மாநில துணைச் செயலாளர் தோழர் நா பெரியசாமி உள்ளிட்ட அத்துணை தோழர்களுக்கும் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் முதலில் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைக்காகவும் சமூக நீதிக்காகவும் இலக்கிய பேராசனாக திகழ்ந்த ஒப்பற்ற தலைவர் jeeva அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் தமிழக மக்களுக்காகவும் உழைக்கிற மக்களுக்காகவும் தன்னை அர்ப்பணித்தார் என்பதை நாம் நினைவுபடுத்துகிற இந்த நாளில் அவருடைய நினைவில் நாம் வீர சபதமேற்போம். சமூக நீதி காப்பதற்காகவும் மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் நாம் வீர சபதமேற்போம் என கூறி வார்த்தையை நிறைவு செய்கிறேன்.
சென்னைக்கு வந்து எந்த விதமான ஆதரவும் அற்ற நிலையில் பெற்ற கல்வியை பயன்படுத்தி தமிழ் இலக்கியத்தை, தொன்மை வரலாற்றை கற்றுணர்ந்து அவரே கசடர கற்று ஒரு அரிதினும் அரிதான மனிதராக வாழ்ந்திருக்கிறார் என்றால் அவருடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்வதற்கு நிரம்ப செய்திகள் இருக்கின்றன. அவர் நிராகரிக்க முடியாத ஒரு தலைவராக, பெரியாரை போல் அண்ணாவை போல் சிங்காரவேலரோடு வளர்ந்த ஒரு தலைவராக, அவர் மாபெரும் தலைவராக இந்த தமிழ்நாட்டிலே வலம் வந்தார். நம்முடைய இயக்கம் நூறாண்டு காலம் சரித்திரத்தை கொண்டிருக்கிற இயக்கம். இந்த இயக்கத்தில் அவருக்கென்று ஒரு தனி இடம் இருக்கிறது. அவர் தொடாத துறை இல்லை, தொடங்காத இடமில்லை. அவர் தொட்டது அனைத்தும் துலங்கி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது வரலாற்றில். அவருக்கு நிகராக அவரேதான் இன்றைக்கும் விளங்கிக் கொண்டிருக்கிற சூழ்நிலையிலேதான் அவருடைய அறுபத்தி ஒன்னாவது நினைவு தினத்தை நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று அறுபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு அவரை நாம் நினைவு கூறுகிற போது, jeeva காலத்தில் வளர்ந்தவர்கள் வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு அநேகமாக மறைந்து விட்டார்கள். அடுத்தடுத்த தலைமையை ஈர்க்கிற ஒரு சக்தியுள்ள தலைவராக, வருகிற தலைமுறை முழுமையும் ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ள தலைவராக அவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார் என்றால், அதற்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி, அதில் அர்ப்பணித்துக் கொண்ட வாழ்க்கை, பொதுமக்களுடைய பொது நலன் தவிர தன்னலம் சிறிதும் கலக்காத ஒரு மாபெரும் போர்க்குணம், இவையெல்லாம் ஒருங்கிணைந்த இடம்தான் பேராசான் ஜீவானந்தம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் உருவாக்கிய ஜனசக்தியும் அவர் உருவாக்கிய தாமரையும் இன்றைக்கும் தமிழகத்தில் அனைவரும் விரும்பி படுக்கிற ஏடுகளாக இருந்து வருவதை நாம் அறிவோம். அப்படிப்பட்ட ஒரு புதிய தொடக்கத்தை தமிழ்நாட்டுக்கு தொடங்கி வைத்து இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த மகத்தான தலைவருக்கு சென்னை தோழர்கள் இந்த நினைவு நாளில் சிறப்பான விழா எடுத்தமைக்காக மாநில கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து, தோழர் ஜீவானந்தம் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும். அவர் புகழின் வெளிச்சத்தில் நம் பயணமும் தொடரும் என்று உறுதியளித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.
மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்படுவது ஒரு நல்ல செய்தியாகும். தோழர்களை பெருமளவு பங்கேற்க செய்வதற்கு மூன்று மாவட்ட செயலாளர்களும் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். யார் யாருடைய நினைவு நாளிலேயோ பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரளுவதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்டின் விடுதலைக்கும் தங்களுக்கும் எந்த சம்பந்தமில்லாதவர்கள் கூட புகழின் உச்சத்தில் நிறுத்தப்படுவதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். jeeva வை பற்றி பல செய்திகளை இங்கே குறிப்பிட்டு சொன்னார். jeeva வை பார்த்ததில்லை, அதற்கான வாய்ப்பு இல்லை. அவர் இருந்தபோது இருந்திருக்கிறோம். வயது பதிமூன்று அல்லது பதினாலாக இருக்கலாம். பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
அதனால் jeeva பற்றிய ஏராளமான செய்திகளை தெரிந்து கொள்வதற்கான அரிய வாய்ப்புகள் நமக்கு நிரம்ப இருக்கிறது. அவரோடு இருந்தவர், பயணித்தவர் என்று சொன்னால் இன்றைக்கு தோழர் ஆர் என் கே அவர்கள் தான். அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக இருந்தது. ஏற்கனவே மாவட்ட செயலாளர் தோழர் வெங்கடேசன் சில நாட்களுக்கு முன்பு அவர் வீட்டிற்கு சென்று நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பொழுது வருவதாக சொல்லியிருந்தார். ஆனால் இன்று காலை அவர் வீட்டுக்கு நாங்கள் சென்ற பொழுது சற்று உடல்நல பாதிப்பாக இருக்கிற காரணத்தினால் வர இயலவில்லை. அவர் வந்தால் இன்னும் நிறைய செய்திகளை சொல்வதற்கு வாய்ப்பு உண்டு. நேரடியாக பழகியவர் என்கிற முறையில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் நாட்டில் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் சிலை அமைப்பது அல்லது நினைவு மண்டபம் கட்டுவது என்பது சாத்தியமல்ல என்பதல்ல. அதற்குரிய பொருத்தமானவர்களாக இருந்தால் தான் அதை செய்ய முடியும். எல்லாருக்கும் நினைவு நிகழ்ச்சி நடத்துவது கிடையாது. நாம் இன்றைக்கு அதை நினைவு கூறுகிறோம் என்று சொன்னால் வாழ்ந்த காலம் ரொம்ப குறுகிய காலம்தான். ஐம்பத்தி ஆறு வயது வரை தான் வாழ்ந்திருக்கிறார். திருமணமாகி கணவன் மனைவியாக ஒரு பதினைந்து ஆண்டு காலம்தான் வாழ்ந்திருக்கிறார். சொந்த வாழ்க்கை என்கிற பொழுது மிக குறுகிய வாழ்க்கை. தோழர் பெரியசாமி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அவர் வீட்டில் பிறந்த குழந்தைகளெல்லாம் ஒவ்வொன்றாக இறந்து போக இந்த குழந்தை தான் மிச்சமாகி தங்கியது. அதனால்தான் சொரிமுத்து என்று பெற்றோர்கள் பயிர் வைத்து இந்த மூக்கு தடை குத்துவாங்க, இறந்து போகாமல் இருப்பதற்காக ஒரு மதச்சடங்கு அது. அது மாதிரி அவருக்கு மூக்கெல்லாம் குத்தப்பட்டிருக்கும். சொரிமுத்து தான் பின்னர் ஜீவாவாக புகழ்மிக்க தலைவராக உயர்ந்திருக்கிறார். இளம் வயதிலேயே போராட்ட உணர்வு, அதன் காரணமாக வீட்டிலிருந்து வெளியேற வேண்டிய நிலைமை. வீட்டிலிருந்து வெளியேறி ஒரு அனாதை போல தமிழ்நாடு முழுவதும் வலம் வந்தவர்.
நிகழ்வின் நன்றி உரையாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆர்கே நகர் பகுதி செயலாளர் தோழர் ஜெய்சங்கர் அவர்கள் நன்றி கூறி முடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த தோழர்களே, thozherjeeva அவர்களின் நினைவு நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வடசென்னை மாவட்ட குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.